Hi hello viewers, welcome back to my YouTube channel Village Land and Farm House. இன்றைக்கி நம்ம ஒரு ஆறு ஏக்கர் லோ பட்ஜெட் அதுக்கான சைட் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் லேண்ட் சம்மந்தமான போகிற வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். அது மட்டும் இல்லை, உங்கள் நிலத்தை விற்க வேண்டும் என்றாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். சிறந்த முறையில் நல்ல விலைக்கு விற்றுத்தரப்படும். ஓகேங்க, சைட்குள்ளே போகலாம் வாங்க. நம்மளுக்கு இந்த ஆறு ஏக்கர் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ரெட் சாயில் புஞ்ச நிலம் தாங்க. ஓகேங்களா? நம்ம சைட்டுக்கு முன்னாடி இன்னொருத்தவங்க சைட் இருக்குது. அவங்க வந்து நாற்பது அடி அகலத்தில் வழி கொடுத்துட்றாங்க. ஓகேங்களா? நாற்பது அடி இங்கேருந்து அது வரைக்கும் நாற்பது அடி அகலத்தில் நம்ம சைட்டில் போய் முட்டுற மாதிரி வழி கொடுத்துட்றாங்க சார். இதுலேருந்து தான் நாற்பது அடி வழிங்க. அது வந்து மெயின் ரோடுங்க. அந்த மெயின் ரோட்லேருந்து பைக் நிற்குது பாருங்கள், தெரியுதுங்களா சார்? அது பைக் தெரியுது இல்லைங்களா? அதுலேருந்து நாற்பது அடிங்க. நாற்பது அடி வழி கொடுத்துட்டு நீட்டாக வந்து அப்படியே நம்ம சைட்டில் வந்து முட்டுது. ஒரு இருபத்தி ரெண்டு சென்ட் வரும் அந்த நாற்பது அடி வழி. வழி வந்து அது பட்டா தான். இன்னொருத்தவங்க லேண்டு இருக்குது, ஆனால் அவங்க கொடுத்துட்றாங்க. இதான் சார் சைட்டு. ஆறு ஏக்கரு, நல்ல ரெட் சாயிலுங்க. அப்படியே பாருங்கள், ஃபுல்லாக ஒரே பவுண்ட்ரியாக இருக்குது பாருங்கள். பாறைங்க இருக்குது, ஆனால் சின்ன சின்ன கல் தான், எடுக்கக்கூடிய அளவுக்கு தான் இருக்குது. ரொம்ப பெருசாக மலை மாதிரிலாம் இல்லை. இங்கே பாருங்கள், இதை நம்ம ஜேசிபி வச்சு ரிமூவ் பண்ணிடலாம் சார். இந்த ஆறு ஏக்கருக்கு நம்மளுக்கு கிணறு இருக்குங்க. ஓகேங்களா? ஆறு ஏக்கருக்கு கிணறு இருக்குது. சர்வீஸ் இல்லை, கிணறு மட்டும் தான் இருக்குது. சர்வீஸ் இல்லை சார், கிணறு மட்டும் தான் இருக்குது. அப்படியே கிணத்து பக்கத்துலேயே பாருங்கள், ஃபுல்லாக பாருங்கள். அப்படியே ஃபுல்லாக ஒரே பவுண்ட்ரியாக நல்லா ஓட்டி வச்சுருக்காங்களா, உளுந்து போட்டிருக்காங்க. ஃபுல்லாக நல்லா ரெட் சாயில் சார். ஒரு ஆறு ஏக்கரு ஆறு ஏக்கர் நல்ல ரெட் சாயிலோடு வேணும் அப்படின்றவங்களுக்கு இந்த சைட்டு சூப்பராக இருக்கும். ஏன்னா தார் ரோட் ஃப்ரண்டேஜ் இல்லை, ஆனால் ஃப்ரண்டேஜ் இல்லைனாலும் நம்ம நாற்பது அடிக்கு பட்டாவில் வழி வாங்கி கொடுக்குறோம் சார். அது வேறு ஒருத்தவங்க லேண்டு. நம்ம ஆறு ஏக்கருக்கு நாற்பது அடியில் பட்டாக்கு பட்டாவில் வழி வாங்கி கொடுத்துருவோம். சைட் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எந்த லொக்கேஷனில் அமைஞ்சிருக்குன்னா விழுப்புரம் டிஸ்ட்ரிக் சார். விழுப்புரம் டிஸ்ட்ரிக்டில் நம்மளுக்கு இந்த சைட் அமைஞ்சிருக்கு. கரெக்டாக செஞ்சிலேருந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கும் செஞ்சிக்கும் பதினஞ்சு கிலோமீட்டர் வரும் சார். பதினஞ்சு இல்லை ஒரு பதிமூணு கிலோமீட்டர் வரும். அப்புறம் வெள்ளிமேடுப்பேட்டை, வெள்ளிமேடுப்பேட்டையிலேருந்து நம்மளுக்கும் சைட்டுக்கும் பார்த்தீங்கன்னா அது கரெக்டாக ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் வரும் சார். ஓகேங்களா?
ஆறு ஏக்கரு, நல்ல ரெட் சாயிலு, ஒரு கிணறு இருக்குது, சர்வீஸ் கிடையாது. சைட்டோட ப்ரைஸ் என்ன கோட் பண்ணுறாங்கன்னா அவங்க ஃபிஃப்டீன் சொல்கிறாங்க. பட் ஆனால் நம்ம பேசி ஒரு தேர்ட்டீனுக்கு பண்ணலாங்க. ஓகேங்களா? ஒரு சென்டோட விலை பதினஞ்சாயிரம் சொல்கிறாங்க. நம்ம பேசி ஒரு பதிமூணு ரூபான்னு நம்ம இந்த சைட்டை பண்ணலாம். ஸோ ஏன்னா ஃப்ரண்டேஜ் இல்லைன்றதுனால, இதுவே நம்மளுக்கு தார் ரோட் ஃப்ரண்டேஜ் ஒரு இரநூறு அடி இல்லை நூற்றம்பது அடி தார் ரோட் ஃப்ரண்டேஜ் இருந்ததுன்னா கண்டிப்பாக அவங்க ஒரு சென்டோட விலை இருபத்தஞ்சு ரூபா இருபது ரூபா சொல்லியிருப்பாங்க. ஸோ நம்மளுக்கு ஃப்ரண்டேஜ் இல்லைன்றதுனால அவங்க பதினஞ்சு ரூபா கோட் பண்ணுறாங்க. கோட் பண்ணிவிட்டு ஒரு பதிமூணு ரூபா ஃபைனல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க சார். ரொம்ப அதிகமாகலாம் பாறை இல்லை நம்ம சைட்டில். சைட் சம்மந்தமாக வேறு ஏதாவது டீட்டெயில் வேணாலும் கால் பண்ணுங்கள். சைட்டோட லொக்கேஷன் வேணாலும் நான் உங்களுக்கு தரேன். சைட்டோட டாக்குமெண்ட் ஏதாவது வேணுனாலும் நான் உங்களுக்கு தரேன். ஓகேங்களா? Okay guys, thank you, bye.